Cook with Comali நிகழ்ச்சியை விட்டு manimegalai அவர்கள் விலகுனதை பத்தி இப்போ சிவாங்கி அவர்கள் முதல் முறையா ரொம்பவே வெளிப்படையா சில முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதுல சிவாங்கி அவர்கள் அப்படி என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்றத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். குக் வித் கோமாளி ரியாலிட்டி ஷோக்கு தமிழ்நாட்டுல மட்டும் இல்லாம உலகம் முழுக்க கோடிக்கணக்கான ரசிகர் கூட்டங்கள் இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கான முக்கியமான காரணம் இந்த நிகழ்ச்சி முழுக்க முழுக்க ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டரா இருந்துட்டு இருக்கும். ஆனா இந்த சீசன் ஃபைவ் ஆனது யாருடைய கண்ணு பட்டுச்சோ தெரியல, இந்த சீசனோட ஸ்டார்டிங்ல இருந்தே வெறும் பிரச்சனைகளா மட்டும்தான் போயிட்டு இருக்கு. அதுல குறிப்பா இப்போ நம்ம யாருமே எதிர்பார்க்காத வகையில manimegalai அவர்கள் இந்த நிகழ்ச்சியை விட்டு விலகிறேன் அப்படின்னு சொன்னது பல ரசிகர்களுக்கு தாங்க முடியாத அதிர்ச்சியை மட்டும்தான் உருவாக்கியிருக்கு. மேலும் இதை தொடர்ந்து இப்போ பல ரசிகர்கள் manimegalai அவர்களுக்கு ஆதரவா சில விஷயங்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில இப்போ இந்த நிகழ்ச்சியில குக் மற்றும் கோமாளியா இருந்த சிவாங்கி அவர்கள் சில விஷயங்களை வெளிப்படையா சொல்லியிருக்காங்க. அதுல சிவாங்கி அவர்கள் அப்படி என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா, நான் மணி அக்கா கூட பல வருஷம் பழகியிருக்கேன். அதுல அவங்க அதிகமா பேசினது ஆங்கரிங்கை பத்தி தான். அவங்களுக்கு ஆங்கரிங் தான் எல்லாமே அப்படின்னு என்கிட்ட நிறைய டைம் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு இந்த ஆங்கரிங் வாய்ப்பானது எவ்வளவு கஷ்டப்பட்டு கிடைச்சது அப்படின்றத பத்தி என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அதை பத்தி யாரு தப்பா பேசினாலும் அவங்களால ஏத்துக்கவே முடியாது. அதே மாதிரி கடைசி நாள் குக் வித் கோமாளி செட்ல என்ன நடந்துச்சு அப்படின்னு எனக்கு தெரியாது. ஆனா கண்டிப்பா மணி அக்கா மேல தப்பு இருக்காதுன்னு தான் எனக்கு தோணுது. இந்த நிகழ்ச்சியில இதுக்கப்புறமா மணி அக்கா இல்ல அப்படின்ற ஒரு விஷயத்தை என்னால ஏத்துக்கவே முடியாது. ஆனா அவங்க இப்படி ஒரு முடிவை எடுத்துட்டாங்க. இதுக்கப்புறமா அவங்களுக்கு இதை விட பெட்டரான ஒரு வாய்ப்பு கிடைக்க நான் கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன். மணி அக்கா கூடிய சீக்கிரமே மிகப்பெரிய நல்ல இடத்துக்கு போவாங்க அப்படின்ற மாதிரி சிவாங்கி அவர்கள் சொல்லி முடிச்சிருக்காங்க. ஸோ அந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க எல்லாரும் சிவாங்கி அவர்கள் சொல்லியிருக்க இந்த விஷயங்களை பார்த்துட்டு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.